Like, comment, and subscribe.
ஃபர்ஸ்டா கருத்தியல் அப்படின்னா என்ன? கருத்தியல் அப்படின்னா என்னன்னா, எந்த ஒரு விஷயமுமே வந்து ஒரு தனி நபர்ல இருந்து தொடங்கும். அப்ப அந்த தனி நபர் வந்து தனிநபர் வந்து சேர்ந்து வந்து ஒரு குழுவாகும். ஒரு குழு வந்து சேர்ந்து வந்து ஒரு சமூகமாகும். அப்ப அந்த சமூகம், குழு எல்லாமே சேர்ந்து ஒரு வச்சிருக்கிற காலங்காலமா வச்சிருக்கிற கருத்துக்கள், நம்பிக்கைகள், கோட்பாடுகள், நெறிகள் எல்லாத்தையுமே வந்து நாங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா கருத்தியல் என்று சொல்லுவோம். ஓகே, இப்ப கருத்தியல் முக்கிய அம்சங்கள் ஒன்று வந்து நிலையான நம்பிக்கைகள் மற்றும் மதிப்பீடுகள். இப்ப வந்து காலங்காலமா வந்து அவங்க வச்சிருக்கிற நம்பிக்கைகள் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் செய்யணும்னு சொல்லி ஒரு ஒரு அளவுகோல் ஒண்ணு வச்சிருப்பாங்க. அது ஒன்று. இன்னொன்று வந்து நேர்மறை மற்றும் எதிர்மறை விளைவுகள்ல இப்ப நான் வந்து ஒன்றுக்கு மேல கொண்டு சொல்றேன், இப்ப இதுல இருந்து ஒன்றுக்கு மேல கொண்டு சொல்றேன். இப்ப தனிநபர் உட்கார்ந்து கதைச்சிட்டு இருக்கேமா இல்ல, அப்ப என்ன செய்வாங்க, ஒரு குழுவா சேர்ந்து கதைப்பாங்க. குழுவா சேர்ந்து ஒவ்வொரு ஒவ்வொரு சமூக குழுக்கள் வந்து ஒவ்வொரு ஒரு கருத்துக்களை வச்சிருக்கும். இப்ப நான் வச்சிருக்க கருத்தை நான் நாலு கொள்கை இவன்ட்ட சொல்ல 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 இவன் மைண்ட் வந்து என்ன செய்யும், மாறும். இப்படி வந்து ஒவ்வொரு சமூக குழுக்கள் வந்து ஒவ்வொரு கருத்துக்களை வச்சு என்ன செய்வாங்கன்னா ஒரு கூட்டுணர்வு வரும். என்னதான் என்னத்துக்காக சேர்ந்தாங்கன்றது முக்கியம் இல்லை, ஆனா சேர்ந்தாங்க தானே, அப்ப அது ஒரு நேர்மறை விளைவு. அப்ப கூட்டா சேர்ந்தாங்க. அப்ப எந்த ஒரு ஐடியாலஜியும் ஒரு மக்களை ஒன்று சேர்க்கிற ஒரு கருவியா இருக்கு. இன்னொன்று வந்து இப்ப சேர்ந்துட்டாங்க, சேர்ந்தா என்ன செய்வாங்க, அவங்க வச்சிருக்கிற சிந்தனை செயல் வழிகாட்டல ஜெனரேஷன் டு ஜெனரேஷன் கடத்துவாங்க. இப்ப எப்படின்னு சொன்னா ஒரு வாழ்க்கையை எப்படி அணுகிறது, எப்படியான பல்வேறு கோணங்களை ஆராய்ந்து வச்சிருப்பாங்க தானே, அதை வந்து ஜெனரேஷன் டு ஜெனரேஷன். இப்ப உதாரணம் சொன்னோம்னு சொன்னா பூட்டியில இருந்து அம்மாக்கு, அம்மால இருந்து அம்மா, அம்மால இருந்து மகளுக்கு, மகள்ல இருந்து பேரப்பிள்ளைக்கு, பேரப்பிள்ளையில இருந்து ஆஹ் அப்படி வரும். அப்படி வரும்போது அவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கொண்டே இருப்பாங்க. இப்ப அடுத்தது என்ன பிரச்சனை வருதுன்னு சொன்னா, எதிர்மறை விளைவு எதுல வருதுன்னு சொன்னா, எந்த ஒரு ஜெனரேஷன் வந்து இவங்க சொல்ற கருத்துக்கும் அவங்களோட ரியாலிட்டியை முடிக்கும் போது என்ன செய்யும்னு சொன்னா எதிர்க்கும். அப்படிதானே? எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அவங்க சொல்ற கருத்துக்கும் ரியாலிட்டியும் வேற வேறையா இருக்கும் போது என்ன நடக்கும், விரிக்கும். அப்ப விரிக்கிறதா எதிர்மறை விளைவு. அப்ப எதிர்மறை விளைவு ஒண்ணு எதிர்த்தாங்கன்னா இன்னொரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் தான் சமூக மாற்றத்துக்கான வழிகாட்டு. புரியுதா? அடுத்தது வந்து ஓகே, கருத்தியல் வகைகள். பிரதானமா வந்து நாலு கருத்தியல் வகைகள் சொல்லியிருக்கு. ஒன்று வந்து அரசியல் கருத்தியல், அடுத்தது வந்து சமூக கருத்தியல், அடுத்தது வந்து பொருளாதார கருத்தியல், அடுத்தது வந்து மதச்சார்பு கருத்தியல். என்னென்ன கதைன்னு புரியும். சரி, இப்ப வந்து பார்த்தோம்னு சொன்னா அரசியல் கருத்தியலை பத்தி பார்ப்போம். அரசியல் கருத்தியல்ல பிரதானமா இருக்கிறத நான் போட்டிருக்கிறேன். இப்ப இவன் இவ்வளவுக்கு வந்து நான் ஒரு குட்டி கதை மாதிரி சொல்றேன், சரியா? இப்ப ராஜ்யவாதத்துக்கு கதை என்னன்னு சொன்னா ஒரு அரசியல் ஆட்சி முறையை ஒரு தனிநபர் இல்லைன்னு சொன்னா ஒரு குடும்பம் வந்து பரம்பரை பரம்பரை ஆண்டுட்டு வந்தாங்க, அதுதான் நாங்க சொல்லுவோம் ராஜ்யவாதம். இன்னொன்று வந்து முதலாளித்துவம். முதலாளித்துவம் என்னன்னு சொன்னா, இப்ப ஒரு விவசாயி இருக்கு, அந்த விவசாயிக்கு ரெண்டு பசுமாடு இருக்கு. இந்த ரெண்டு பசுமாடையும் வச்சு நாங்க எவ்வளவு நாளைக்கு வியாபாரம் செய்யறேன்னு யோசிச்சுட்டு என்ன செய்யறதா, ஒரு பசுமாடை வித்துட்டு ஒரு காளமாடை வாங்கி காளமாடை வாங்கி இனப்பெருக்கம் செய்ய விட்டு ஒரு பெரிய பண்ணை ஆக்குவேன். ஒரு புத்திசாலியான ஒரு முறை அப்ப பெரிய பண்ணை ஆக்கி நிறைய ஆட்களை வேலைக்கு அமர்த்துவேன். ஆனா வேலைக்கு அமர்த்தி அவங்க காசு கொடுக்கறது, அவங்க வேலைக்கு ஊதியம் கிடைக்காதுன்ற வேற பிரச்சனை. ஆனா வந்து அவங்க வந்து என்னது, இதுதான் நம்ம முதலாளித்துவம். அதாவது அவங்க கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிக்கிறது. இன்னொன்று வந்து கம்யூனிசம். கம்யூனிசம் என்னன்னு சொன்னா, ஒரு விவசாயிக்கு ஒரு விவசாயிக்கு வந்து ரெண்டு பசுமாடு இருக்கு. இப்ப என்ன செய்யறேன்னா அந்த ரெண்டு பசுமாடையும் அரசாங்கத்துல கொடுக்குறேன். அரசாங்கத்துல கொடுத்து போட்டு தனக்கு தேவையான பாலை மட்டும் அரசாங்கத்துல இலவசமா பெற்றுக்கொள்வேன். இது வந்து கம்யூனிசம். ஒரு விஜய் ஒரு படத்தை சொல்லியிருப்பாரு, ஆஹ் நாங்க எங்க பசி தீர்ந்ததுக்கு அப்புறம் நாங்க சாப்பிடுற ஒவ்வொரு இட்லியும் இன்னொருத்தரோடது. அது மாதிரி தான் கம்யூனிசம். அதாவது எல்லாருக்கும் வந்து அந்த வளங்கள் என்ன செய்யுது, சமமாக இது செய்யப்படுது. அடுத்தது வந்து இது இருக்கட்டும், டெமோக்ரஸியை பார்ப்போம். இது கடைசியா சொல்றேன். டெமோக்ரஸின்றது வந்து அதே விவசாயி ரெண்டு மாடு வச்சிருக்கேன், தான் வச்சிருக்கிறேன், கிடைக்கிற பாலை வந்து அவரும் அவருடைய குடும்பமும் பயன்படுத்துது. அதாவது தனக்கு தேவையான வளங்களை தானே உற்பத்தி செஞ்சு தானே பயன்படுத்துறது டெமோக்ரஸி. நல்ல பொதுவா இதுதான் நடக்கும், எல்லாமே இருக்குது. அடுத்து வந்து சமூக நீதி. சமூக நீதின்றது வந்து சோசியலிசம். சோசியலிசம் என்றது வந்து ஒரு விவசாயி இருக்கு, அவருக்கு ரெண்டு மாடு இருக்கு. இப்ப என்ன செய்யறது, தான் ஒரு மாடை வச்சுட்டு இல்லாதவருக்கு இன்னொரு மாடை கொடுக்குறேன். இப்ப வந்து என்னது, வளங்கள் சமனாக பகிரப்படுது. இந்த எல்லாருக்கும் சமனாக கிடைக்கணும் என்ற விஷயம் தான் இந்த சோசியலிசம். இப்போ வந்து இதை பார்ப்போம், சோமியவாதம், நாசிசம். ஆஹ் ஓகே, நாசிசம் பாசிசம் என்று ரெண்டு கொள்கைகள். நாசிசம்ன்றது ஜெர்மனில வந்து ஹிட்லர் ஆட்சி காலத்துல இருந்த ஒரு கொள்கை. நாசிசம் என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஒரு விவசாயி இருக்கு, விவசாயில ரெண்டு பசுமாடு இருக்குது. இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா, அரசாங்கம் வந்து ரெண்டு மாடையும் அரசாங்கத்தில இருந்து விவசாயில இருந்து புடுங்கிட்டு விவசாயியை கொன்றுவாங்க. அப்ப விவசாயிக்கு நாம ஒன்றும் கொடுக்கவும் தேவையில்ல, ஆஹ் மாடு வந்து அரசாங்கத்துக்கு சொந்தம். இது வந்து ஒரு அடக்குமுறை மாதிரி இந்த ரெண்டுமே. பாசிசம் என்றது வந்து என்னன்னு சொன்னா, ஒரு விவசாயி இருக்கு, அந்த ரெண்டு மாடு இருக்கு, ஆஹ் அந்த ரெண்டு மாடையும் வந்து அரசாங்கம் புடுங்கிடும். ஆனா விவசாயம் பண்ண மாட்டாங்க. இல்ல என்ன ஜோக்குன்னு சொன்னா, அதே அவர்கிட்ட வாங்கின மாட்டிலிருந்து வர பாலை அவர்கிட்டயே கொண்டு விற்பாங்க. அவர்கிட்ட வாங்கின பொருளை அவருக்கே விற்கிறது தான் பாசிசம். எல்லாம் சொல்லிக்கலாம்.
விளங்கிட்டா? ஓகே, அடுத்தது வந்து சமூக கருத்தியல். சமூக கருத்தியல் என்று சொன்னா சோஷியல்ல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒன்று வந்து ஈக்குவாலிட்டி, அடுத்து வந்து சாதிவாதம், அடுத்து வந்து ஃபெமினிசம், அடுத்து வந்து சமூக நல்வாழ்வு. சமத்துவவாதம் இதுதான் உங்களோட உங்கள்கிட்ட இருக்கிற நிறைய பேர் வந்து ஐடியாலஜினா என்னன்னு நீங்க நினைச்சு வைக்கிறது வந்து இந்த சமத்துவவாதம். கலர், வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், கருப்பா இருக்கவன் வடிவில்லை இப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்கு. இன்னொன்று வந்து உயரம் கட்ட, இன்னொன்று வந்து இன வேறுபாடுகள், உண்ட இனம் பெருசா இந்த இனம் பெருசா என்பது. அடுத்து வந்து பாலின வேறுபாடுகள், ஆண்கள் பெண்கள் என்று சொல்லி ஒரு கலாச்சாரம் அவங்களோட வீடுகள் வழிய சில பேர் வீடுகள் வழியே என்ன நடக்கும்னு சொன்னா ஆஹ் ஆண்கள் வந்து வேலை செய்ய மாட்டாங்க. அவங்க அவங்க அந்த சாப்பிட்ட தட்டை கூடி வந்து கொண்டு போய் வைக்காம அதை மீறி வந்து அவங்க ஒரு தானம் பிறந்து அதை செய்யும் போது அவங்க அவங்க வீட்டாக்கள் இல்லாட்டி மோஸ்ட்லி வந்து அம்மா இல்லாட்டி பாட்டிமார் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, நீ எதுக்கு அதை எடுக்கிறாய், அதுக்கு அவன் இருக்கிறாய், அவள் செய்வாள் என்று சொல்லுவாங்க. சோ இது வந்து எல்லா வீடுகளையும் மட்டும் இல்ல, ஆனா சில வீடுகள்லயும் இருக்கும். ஒன்று உசத்தி பாக்குறது, ஒன்று தாழ்த்தி பாக்குறது, அது சமத்துவவாதம். ஆஹ் இன்னொன்று வந்து சாதிவாதம். சாதிவாதத்துல உங்களோட சாதி பெருசா இந்த சாதி பெருசாண்டு, அப்ப அந்த ரீதியில வந்து சாதிவாதம். சாதிவாதம்னு சொன்னா இப்ப உங்களுக்குள்ள இருக்கலன்னாலும் உங்களோட பேரண்ட்ஸுக்கு இருக்கு. இப்ப உங்களுக்கு கல்யாணம் கொண்டு வரப்போது கட்டாயம் வந்து இதை வந்து கொண்டு வருவாங்க. அடுத்தது வந்து ஃபெமினிசம், பெண்கள் உரிமை. அதாவது ஃபெமினிசம்னா என்னன்றதை நிறைய பெண்களுக்கே தெரியல. ஒன்று வந்து ஃபெமினிசம்ன்றது உடல் அளவிலான போராட்டம் இல்ல. இப்ப ஆண்களால இந்த வேலை செய்ய முடியும், பெண்களால இந்த வேலை செய்ய முடியலன்றது வந்து என்னால முடியும் உன்னால முடியும்ன்ற போராட்டம் இல்ல. இப்ப நிறைய பேர் வந்து என்னால வந்து இவ்வளவு வெயிட் தூக்க முடியும், உன்னால தூக்க முடியுமா, அது வந்து உடல் அளவிலான இல்ல. எப்பயுமே வந்து ஆண்கள் ஆஹ் பெண்களை விட ஆண்கள் வந்து உடல் அளவில் வலிமையானவங்க. அதே மாதிரி ஆஹ் ஆண்களை விட பெண்கள் மனதளவுல வலிமையானவங்க. இப்ப எதனால இந்த ஃபெமினிசம்னா என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, இப்ப உனக்கு வேலை கிடைக்குன்னு சொன்னா எனக்கு அந்த வேலைக்கு நான் அப்ளை பண்றதுக்கான தகுதி எனக்கு இருந்தும் நான் அப்ளை பண்ணல, அதுதான் இது. இன்னொன்னு, நீங்க ஓட்டு போறீங்கன்னா நாங்களும் ஓட்டு போடணும். இது வந்து ஒரு காலத்துல இருந்தது, பெண்கள் ஓட்டு போடுற இல்ல. அப்ப அதுக்காக நிறைய நாடுகள்ல போராட்டம் எல்லாம் செஞ்சாங்க. அப்ப நீங்க உங்களுக்கு வந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான உரிமை இருக்குன்னா எனக்கும் உரிமை இருக்கு. நீங்க வந்து புள்ள பெற்றதுக்கு அப்புறமும் வந்து நீங்க வேலைக்கு போறீங்கன்னா எங்களுக்கும் வேலைக்கு போறதுக்கான உரிமை இருக்கு. சோ உங்களால வந்து ஃபைட் பண்ண முடியுமா, என்னால ஃபைட் பண்ண முடியுமான்றது வந்து இங்க வந்து இருக்கிற பிரச்சனை இல்ல. சோ வந்து நிறைய சில பெண்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஃபெமினிசம் பேசுற சில பெண்கள், அதாவது ஃபெமினிஸ்டாவே இருப்பாங்க, பெண்களை மட்டுமே மையப்படுத்தி சொல்ற ஆட்கள் இருப்பாங்க. யாரு தாக்கல் என்ன என்று சொன்னா ஃபெமினிசம் மட்டும் பேசுறாங்க. என்னன்னு சொன்னா இப்போ சில பேர் சில பெண்கள் ஃபெமினிஸ்ட் பேசுற சில பெண்கள் என்னன்னு சொன்னா ஆண்களோட தோற்றத்துல இருப்பாங்க. அதாவது முடிய வெட்டி இருப்பாங்க, முடியே இருக்காது. ஆண்கள் எப்படி தோற்றம், தோடு குத்த மாட்டாங்க, அப்படி குத்துனால ஒரு பக்கத்தோடு ஜீன்ஸ் டிஷர்ட் மட்டும்தான் போடுவாங்க. சோ இது வந்து என்னன்னா இவங்க இப்படி இருந்துகிட்டு ஃபெமினிசம் பேசுறாங்க. அப்ப இவங்களுக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை என்ன, பெண்களை விட ஆண்கள் பெருசு இப்படி இருந்துட்டு அதை மறைக்கிறதுக்காக ஃபெமினிசம் பேசுறாங்க. பெண்களுக்கு ஏன் உரிமை கொடுக்கல, ஏன் நாங்க அதுக்கு போகலாதா, இதுக்கு போகலாதா, இதை செய்யலாதா, அதை செய்யலாதான்ற ஒரு இது வருது. அவங்களுக்கு புரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா ஃபெமினிசம்ன்றது உடல் அளவிலான மனதளவிலான போராட்டம் இல்ல. உங்களுக்கு வேலை போயிடுமா, எனக்கு போகிறது. உங்களுக்கு ஓட்டு ஓட்டு போடுறதுக்கான உரிமை இருக்கா, எனக்கும் இருக்கு. அப்படியான சம உரிமைகளுக்கான சம வாய்ப்புகளுக்கான போராட்டம் தான் இது. அப்ப அது கிடைக்காத பட்சத்துல வந்து இவங்க குரல் கொடுக்கறதுல தப்பு இல்லை. அது எப்படி நீங்க குரல் கொடுக்கணும்னா நீங்க நீங்களா இருந்து குரல் கொடுக்கணும். நீங்க ஆண்கள் மாதிரி தோற்றத்தை இருந்துட்டு பெண் ஃபெமினிசம் பேசுற என்ன நியாயம்? நீங்க நீங்களா இருங்க, உங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி இருக்குதானே, அந்த ஐடென்டிட்டியை ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஏதாவது தப்புகள் நடக்குது இல்லைன்னு சொன்னா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா நீங்க குரல் கொடுங்க. ஏன்னா குரல் கொடுக்கறதுல தப்பே இல்லை. ஏன்னு சொன்னா இங்க மோஸ்ட்லி வந்து பெண்களுக்கு சாதகமாக முடியும். அப்ப நீங்க வந்து உங்களுக்கு ஆதாரங்கள் இருக்குது, உங்களுக்கு வந்து அதுக்கான எவிடன்ஸ் ஃபுல்லாவே இருக்குன்னு சொன்னா நீங்க அதை செய்யலாம். அடுத்து வந்து சமூக நல்வாழ்வு. சமூக நல்வாழ்வுன்றது வந்து ஆஹ் இப்ப சமூகத்துல இருக்கிற சிக்கல்கள் பிரச்சனைகளை வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னா ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு என்ன செய்யும்னு சொன்னா ஆஹ் இலவசமா அவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு வந்து ஏதாவது மருத்துவ திட்டத்தையோ இல்லைன்னு சொன்னா உணவுப் பொருட்களை கொண்டு போய் கொடுக்கறதையோ அப்படி அந்த அவங்களோட சிக்கல்களை தீர்த்து வைக்கிற மாதிரி இருக்குந்தானே, அதுதான் வந்து சமூக நல்வாழ்வு. ஓகே, அடுத்து வந்து பொருளாதார கருத்தியல். ஓகே, பொருளாதார கருத்தியல்ல வந்து பிரதானமா வந்து நாலு இருக்கு. ஒன்று வந்து முதலாளித்துவம், அடுத்து வந்து சமூக நீதி, அடுத்து வந்து கம்யூனிசம், அடுத்து வந்து கலப்பு பொருளாதாரம். முதலாளித்துவம் என்னன்னு சொன்னா இப்ப ஒரு கம்பெனி இருக்குது, ஒரு கம்பெனில ஒரு நாலு பேர் வச்சு வேலை செய்யறாங்க. இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா அந்த நாலு பேரையும் வந்து மாத்தி மாத்தி வேலை செய்யறாங்க. அவங்க உழைப்பு எல்லாத்தையும் கொட்டுறாங்க, ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. இப்ப என்ன நடக்குதுன்னா அந்த முதலாளி என்ன செய்யறதுன்னு சொன்னா அவங்க உழைப்பு எல்லாத்தையும் வாங்கி கிடைக்கிற லாபத்தெல்லாம் அவர் எடுத்துக்கொண்டு அவர் வந்து வேற வேற பிரான்ச்சஸ் ஓபன் பண்ணி அவர் வளர்ச்சி. ஆனா ஊழியர்கள் அதே இடத்துல இருப்பாங்க. அதாவது வந்து அவங்க உழைக்கிறதுக்கு ஏற்ற, அதாவது வேலைக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கிறதுன்றது முதலாளித்துவம். அதாவது முதலாளிகள் மட்டும் இவங்களோட உழைப்பை சுரண்டி கொண்டு வளர தொழிலாளர்கள் வந்து அதே இடத்துல இருந்தாங்க என்றதுதான் அது முதலாளித்துவம். அடுத்து வந்து சமூக நீதி. முதல் சொன்ன மாதிரி உற்பத்திகள் நம்ம வளங்கள் வந்து சமனாக பகிரப்படுறது. உங்களுக்கு வேலைக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு நீங்க இவ்வளவு வேலை செய்யுங்கன்னா அவ்வளவு வே- அந்த அவ்வளவு வேலைக்கு ஏற்ற சம்பளம் கிடைக்கணும். எல்லாருக்குமே வளங்கள் வந்து என்னது சமனாக பகிரப்படணும்ன்றதுதான் என்னது இந்த சோசியலிசம். கம்யூனிசம் என்றது வந்து என்னன்னு சொன்னா உற்பத்திகள் வளங்கள் எல்லாமே அரசுக்கு இருக்கும். அந்த அரசு வந்து உங்களுக்கு தேவையான வசதிகளை இல்ல அடிப்படைகளை வந்து அரசு வந்து உங்களுக்கு வழங்கும் இலவசமா. அதுதான் வந்து கம்யூனிசம். கலப்பு பொருளாதாரம்ன்றது வந்து தனியாரும் அதே நேரம் வந்து அஹ், என்னது அஹ், அரசாங்க பொருளாதாரம் ரெண்டுமே சேர்ந்து பணியாற்றுறதுதான் கலப்பு பொருளாதாரம். ஓகே, இப்ப கருத்தியல் தாக்கங்கள் முன்னாடியே நான் சொல்லியாச்சு. இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்கு, இவ்வளவு கொள்கைகள் இருக்குன்னு சொன்னா கட்டாயம் வந்து தாக்கம் இருக்குதானே. அப்ப பொருளாதாரத்துல என்ன பணவியல், சந்தை முறைமை, இதுல பிரச்சனை இருக்கும். அடுத்து வந்து சமூகத்துல என்ன கருத்தியலால மக்கள் ஒரு நம்பிக்கை வச்சிருப்பாங்க. அடுத்து வந்து என்ன நவீன உலகத்துல இப்ப நான் உங்களுக்கு சொன்னமே சமூக மாற்றத்துக்கான வழிகாட்டி இது. இப்ப ஒரு பிரச்சனை நடந்து நாங்க எதிர்ப்பு செய்யறோம்னு சொன்னா அவங்க மாறணும். அப்படி மாறின வளர்ச்சி தான் வந்து தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியில இருக்கிற மாற்றம். அடுத்து வந்து அரசியல் துறையில வந்து ஒரு நாட்டுல சட்டங்கள் மீது இந்த இவ்வளவு கொள்கைகளும் என்ன செய்யும் தாக்கம் செலுத்தும். ஓகே, இப்ப வந்து நன்மைகள் மற்றும் தீமைகள். நிறைய பேர் நினைக்கிறது வந்து ஐடியாலஜின்றாலே வந்து தீமை அப்படி இல்லை. நாடு வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக கூட்டு சேர்ந்தா அது வந்து மிகப்பெரிய வெற்றியா முடியும். அப்ப வந்து என்னது ஒரு சமுதாயத்தை ஒன்றிணைக்கும், ஒரு கொள்கைக்காக சமுதாயம் ஒன்றிணைக்கும். அடுத்து வந்து என்ன ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு திசையும். ஒரு நல்ல விஷயத்தை வந்து அவங்க கலைச்சி அந்த சிந்தனைகளை வந்து அவங்க செய்யும் போது என்ன ஒரு நாட்டோட வளர்ச்சிக்காக ஊன்றுகோலா அமையும். அடுத்து வந்து என்ன இவங்க ஆல்ரெடி ஒரு நல்ல விஷயங்களை வந்து அவங்க ஆல்ரெடி வச்சிருந்தாங்கன்னா அந்த ஜெனரேஷன் டு ஜெனரேஷன் வந்து என்ன நிறைய நல்ல விடயங்கள், அரசியல் சமூக விடயங்களை வர்றாங்க வந்து அனுபவம் இல்லாமலே வந்து இவங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கும். சரியா? தீமைகள் வந்து பார்த்தோம்னு சொன்னா சில சமயங்கள்ல வந்து மக்கள் பாகுபாடாகி போகலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி இப்ப அவ்வளவு ஜெனரேஷன் டு ஜெனரேஷன் வந்து அவங்க கடைபிடிச்சு வருவாங்க. எப்ப அது பிரேக் ஆகும்னு சொன்னா இந்த ரியாலிட்டிக்கும் நீங்க வச்சிருக்கிற கொள்கைக்கும் சம்மந்தமே இல்ல. இல்லைன்னு சொன்னா அது வந்து சூட்டே ஆகலைன்னு சொன்னா இடிக்கும். அப்ப இடிக்கும் போது என்ன நடக்கும்? ஒரு பாகுபாடு ஏற்படும். அப்படித்தானே? அப்ப அதனால வந்து என்ன இது இந்த கொள்கையில ஒத்து வராத ஆட்கள் தனித்தனியா போவாங்க. அப்ப என்னது மக்கள் வந்து பாகுபாடாகி போகலாம். அடுத்து வந்து ஒடுக்குமுறையை ஏற்படுத்தலாம்.
ஒடுக்குமுறைன்றது வந்து கிட்டத்தட்ட அடக்குமுறைன்ற மாதிரி தான். அடக்குமுறை என்ற வந்து பெண்கள் அடக்குமுறை, இப்படி முதல் ஓட்டு போடுறதுக்கான உரிமை இருக்குல்ல, இப்படியான அந்த சில சில விஷயங்கள் இருக்குல்ல, அதை அந்த ஒடுக்குமுறையை ஏற்படுத்தலாம் இவங்க வச்சிருக்கிற கருத்தியலால. அடுத்து வந்து என்ன, தவறாக பயன்படுத்தப்படும் போது சமூக வெளிப்பாடு ஏற்படலாம். அதே நம்ம ஒடுக்குமுறையில வந்து சாதி, சில பேர் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா சில ஆட்கள் வீடுகளை போய் சாப்பிட மாட்டாங்க. என்று சொன்னா அவங்களுக்கு சாதி குறைவு என்று சொல்லி அவங்க எடுத்துக்கிட்டு அவங்க வந்து அவங்க வீட்டுல சாப்பிட மாட்டாங்க. இல்லைன்னு சொன்னா தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. அதாவது அவங்கள வந்து அந்த சமூகத்தில ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அப்ப இது வந்து என்னது? ஒடுக்குமுறை. அப்ப என்னது, எல்லாமே ஒடுக்குமுறையா இருக்கும். பாத்தீங்கன்னா சமூக வெளிப்பாடு தனித்தனியா இருக்கும். அப்ப வந்து ஒன்னா சேர்ந்தா தனி எல்லாருக்கும் மாற்றம் வரும். அதுவும் நல்லதுதான் செய்யறது. ஓகே, இப்ப முடியறதுக்கு முன்னு மட்டும் சொல்றேன். ஐடியாலஜின்றது வந்து தப்பான விஷயம் இல்ல. இப்ப எனக்குள்ள ஒரு ஐடியாலஜி இருக்கு, உங்க ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஐடியாலஜி இருக்கு. இப்ப அந்த ஐடியாலஜியை நாங்க வந்து அதனுடைய லிமிடேஷன் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, இப்ப நான் வச்சிருக்கிற ஒரு ஐடியாலஜி, இப்ப நான் வச்சிருக்கிற ஒரு ஐடியாலஜி உங்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தலைன்னு சொன்னா நான் வந்து அந்த ஐடியாலஜியை வச்சிருக்கேன். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில்லியான விஷயம், இப்ப வெள்ளிக்கிழமையில மச்சம் சாப்பிட மாட்டோம் என்று சொல்லியே இருப்பாங்க. இப்ப நான் வெள்ளிக்கிழமையில மச்சம் சாப்பிடாததுனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? எப்ப வரைக்கும் பிரச்சனை இல்ல. உங்களோட சாப்பாடை புடிஞ்சு சாப்பிடாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. அப்ப வந்து அந்த ஐடியாலஜி நான் வச்சிருக்கேன் இல்ல தப்பா? இல்ல, நான் வச்சு இது ஒரு சில்லியான விஷயம். எப்ப பிரச்சனைனா நான் திணிக்க கூடாது. இப்ப நீ மச்சம் சாப்பிடக்கூடாதுன்னு நான் எப்படி சொல்லலாம்? அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் தானே. எந்த ஒரு விஷயமுமே நானே திணிக்க கூடாது. அதே மாதிரி நான் சொல்றத நான் சொல்றது மத்தவங்களுக்கு எப்படி பாதிப்பு இல்லாம இருக்குதோ அதே மாதிரி என்ன சுத்தி இருக்கிறவங்களால அவங்க வச்சிருக்கிற ஐடியாலஜி எனக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது. அப்படி பாதிப்பை ஏற்படுத்துற சந்தர்ப்பங்கள் நாங்க சொல்றதுக்கான கடமை, ஒவ்வொருத்தருக்கு சான்ஸ் கொடுக்கணும் தானே. அப்ப நாங்க அவங்கள்ட்ட சொல்லுவோம். சொல்லும் போது கேட்கலன்னு சொன்னா சில பேர் வந்து காலங்காலமா வந்து அப்படியே ஊறி இருக்கிறாங்க இருப்பாங்க. சாதி வரி பிடிச்ச, மத வரி பிடிச்ச, இன வரி பிடிச்ச இப்படியான ஆட்கள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நாங்க கதைச்சு வெளியிடுவாங்க, கதைச்சு வெளியிட்டாங்க. அப்ப என்ன செய்யணும்? எங்களோட வேலையை பார்த்துட்டு எங்களுக்கு என்ன தேவையோ அதை நோக்கி நாங்க பயணிக்கணும். சரியா? அப்ப எங்களோட நாங்க வச்சிருக்க ஐடியாலஜி மத்தவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது. அதே மாதிரி சுத்தி இருக்கிறவங்க எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது. விளங்குதா? அதே மாதிரி ஐடியாலஜின்றது விதண்டாவாதம் இல்லை. இப்ப நான் சாமி கும்பிடுறது எங்க நம்பிக்கைன்னு சொன்னா சாமியை காட்டு, நீ ஃபீல் பண்றியா? இப்படி இருக்கிறது வந்து இப்ப நான் சாமி கும்பிடுறது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? அப்ப அந்த ஐடியாலஜி வச்சிருக்கிற இல்ல தப்பா தப்பு இல்லையா? தப்பு இல்லை, நாங்க வச்சிருக்கிறோம். ஆனா நீ சாமி கும்பிடு அப்படின்னு நான் சொல்லலாமா? நான் அதை திணிக்கலாமா? அப்ப திணிக்காத வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் தப்பில்லை. அப்ப உங்களால மத்தவங்களுக்கு பாதிப்பு இல்லாத மாதிரி பாத்துக்கலாம். நன்றி.
கேள்வி கேள்வி கேள்வி.